எல்லாருக்கும் வணக்கம். நாம் என்ன பார்க்கலாம்னா வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் அதன் ஆண்டுகள், எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த தரவுகள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து வனத்துறை சார்பாக வெளியிடப்பட்ட கொள்கை விளக்க குறிப்பு, அதாவது 2026ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட கொள்கை விளக்க குறிப்புகள், அந்த இதிலிருந்து எடுத்து உங்களுக்கு டேட்டாஸ் எடுத்து தான் நம்ம இப்போ இதை ரெடி பண்ணியிருக்கோம். எக்ஸாமில் வந்து கேட்பாங்களான்னா 100% கேட்பாங்க. குரூப் 2A mains எழுதக்கூடிய நண்பர்களும் இருந்தாலும் சரி, இல்லை குரூப் 4 இல்லை குரூப் 2 படிக்கக்கூடிய நண்பராக இருந்தாலும் இதை ஒரு டைம் பார்த்துட்டு போங்க. ஏன்னா நமக்கு பாடத்திட்டத்தில் வனவிலங்கு சரணாலயங்களும் பறவைகள் சரணாலயங்களும் இருக்குது. இப்போ புதுசாக எந்த சரணாலயங்கள் தோற்றுவிச்சாங்க, அது எந்த ஆண்டு அப்படின்றத நாம் பார்த்துக்கலாம். இதில் இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து ஒருவேளை கேட்டு ஆன்சர் வந்து ஆண்டுகள் மாறி இருக்குது சார், இதை எப்படி நம்பலாம் அப்படின்னா 100% இதை வந்து கீ சேலஞ்சு பண்ணலாம். ஏன்னா தமிழ்நாடு அரசு வெளியிடக்கூடிய ஒரு டேட்டா 100% நாம் வந்து கீ சேலஞ்சு பண்ணி நம்ம ஆன்சர் வாங்கிக்கலாம். ஸோ வாங்க என்னன்றது பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 2026இன் படி 18 வனவிலங்கு சரணாலயங்கள் இருக்குது. அது என்னென்ன, அது எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதுமலை வன உயிரின சரணாலயம். முதுமலை வன உயிரின பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்குது. அதாவது நீலகிரி மாவட்டம்னா நீலகிரி மாவட்டத்தை சார்ந்தது. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1940இல் தோற்றுவிக்கப்பட்டது. அதாவது அறிவிக்கை செய்த ஆண்டுன்னா அது சரணாலயமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு, சரிங்களா? அடுத்தது முண்டந்துறை வன உயிரின சரணாலயம். இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மற்றும் தென்காசி. முதல்ல வந்து திருநெல்வேலியில் மட்டும் இருந்தது. திருநெல்வேலியிலிருந்து தென்காசி பிரித்ததுனால திருநெல்வேலி தென்காசி இரண்டு மாவட்டத்தையும் உள்ளடக்கியது. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1962ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்தது கோடியக்கரை வன உயிரின சரணாலயம். இது வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1967ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்தது இந்திரா காந்தி வன உயிரின சரணாலயம். இது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டம், இந்த இரண்டு மாவட்டங்களையும் உள்ளடக்கியது. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1976ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது, சரிங்களா? இப்போ இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பரப்பளவு கொடுத்துருக்காங்க. நம்ம பரப்பளவெல்லாம் படிக்கிற அளவுக்கு நமக்கு வேண்டாம். எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது, அது எந்த மாவட்டத்தை உள்ளடக்கியது அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். மேக்ஸிமம் அப்படி தான் கேள்விகள் கேட்பாங்க, பொறுத்துகளை கேட்பாங்க, டைரெக்டாகவும் கேட்பாங்க. அடுத்தது களக்காடு வன உயிரின சரணாலயம், சரிங்களா? களக்காடு வன உயிரின சரணாலயம் திருநெல்வேலி மற்றும் தென்காசி இந்த இரண்டு மாவட்டத்தையும் உள்ளடக்கியது. இது 1976, இதுவும் 1976ஆம் ஆண்டு தான் அறிவிக்கப்பட்டது. அப்போ உங்களுக்கு களக்காடுனாலே நமக்கு வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு நபர் வந்து ஒரு போர் ஞாபகம் வரும். அது எந்த போர் அப்படின்றத நீங்கள், அதாவது அந்த போருக்கு சம்மந்தப்பட்டவரும் அந்த போர் ஆண்டையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அடுத்தது வல்லநாடு வெளிமான்கள் சரணாலயம். வல்லநாடு வெளிமான்கள் சரணாலயம் இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, 1987. சரிங்களா? வல்லநாடு வெளிமான்கள் சரணாலயம் தூத்துக்குடி மாவட்டம், 1987. அடுத்தது ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம். ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தில் மாறி மாறி இருக்கும். ஒரு புத்தகத்தில் வந்து ஒரு மாவட்டம்னு கொடுத்துருப்பாங்க, இன்னொரு புத்தகத்தில் இன்னொரு மாவட்டம்னு கொடுத்துருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய நீங்கள் தரவு வச்சு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. விருதுநகர் மாவட்டம். சரிங்களா? அணில்கள் சரணாலயம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம். எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1988. ஸ்ரீவில்லிபுத்தூர் சாம்பல் நிற அணில்கள்னா 1988, வெளிமான்கள் அப்படின்னா 1987. அடுத்தது கன்னியாகுமரி வன உயிரின சரணாலயம். சரிங்களா? பேர் கன்னியாகுமரி வன உயிரின சரணாலயம். அப்போ எந்த மாவட்டத்தில் இருக்குங்க? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்கும். இது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்தது சத்தியமங்கலம் வன உயிரின சரணாலயம். சத்தியமங்கலம் வன உயிரின சரணாலயம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது 2008ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்து 2011ஆம் ஆண்டும் இருக்குது. ஸோ ரெண்டு ஆண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 2008 மற்றும் 2011. அடுத்தது மேகமலை வன உயிரின சரணாலயம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேனி மற்றும் மதுரை இந்த இரண்டு மாவட்டங்களையும் உள்ளடக்கியது. இது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 2009. அடுத்தது கோடியக்கரை வன உயிரின சரணாலயம் பிளாக் ஏ பிளாக் பி, அதாவது ஆ மற்றும் ஆ. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மூன்று மாவட்டங்களையும் உள்ளடக்கியது. இது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 2013. சரிங்களா? கோடியக்கரை வன உயிரின சரணாலயம் பிளாக் ஆ மற்றும் பிளாக் ஆ, அதாவது நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணுன்னா பிளாக் ஏ பிளாக் பி ஞாபகம் வச்சுக்கோங்க. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், 2013ஆம் ஆண்டு. அடுத்தது கொடைக்கானல் வன உயிரின சரணாலயம். அப்போ கொடைக்கானல் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியும், திண்டுக்கல் மாவட்டம். அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் தேனியும் உள்ளடக்கும். சரிங்களா? அதாவது தேனியும் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தது தான் கொடைக்கானல் வன உயிரின சரணாலயம். இதுவும் 2013ஆம் ஆண்டு தான் அறிவிக்கப்பட்டது. அடுத்தது கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம். கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம் நாம் மேலே பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா வெளிமான்கள் சரணாலயம், அது தூத்துக்குடி. இது கங்கை கொண்டான் புள்ளிமான் சரணாலயம்னா திருநெல்வேலி மாவட்டம். இது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டதுன்னா 2013. அடுத்தது காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம். காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்தது. சரிங்களா? காவேரினாலும் உங்களுக்கு எங்கே தருமபுரியில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் என்ட்ரி ஆகுது. அப்போ அந்த தருமபுரி மாவட்டத்தை சுற்றியுமே காடுகளாக தான் இருக்கும். அப்போ அந்த காடுகள் காவேரி வடக்கு வன உயிரின சரணாலயம் சொல்லுவாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா 2014ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்தது நெல்லை வன உயிரின சரணாலயம். நெல்லை வன உயிரின சரணாலயம் எல்லோரும் நம்ம என்ன நினைப்போம், திருநெல்வேலின்னு நினச்சி போட்டுருவோம். ஆனால் கிடையாது. ஏன்னா திருநெல்வேலியிலேருந்து என்ன பிரித்தாங்க, தென்காசி பிரிச்சுட்டாங்க. அப்போ தென்காசியில் இருக்குது. பேர் வந்து நெல்லை, ஆனால் இருக்கக்கூடிய இடம் வந்து அது உள்ளடக்கிய இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் தான் இருக்குது. இது எந்த ஆண்டுனா 2015. அடுத்தது கடவூர் தேவாங்கு சரணாலயம். சரிங்களா? கடவூர் தேவாங்கு சரணாலயம் இது எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? இது எந்தெந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மற்றும் திண்டுக்கல். சரிங்களா? கரூர் மற்றும் திண்டுக்கல்லை உள்ளடக்கியது. இது 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? கடவூர் தேவாங்கு சரணாலயம் 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அடுத்தது காவேரி தெற்கு. மேலே என்ன பார்த்தோம்? காவேரி வடக்கு பார்த்தோம் இல்லைங்களா? வடக்கு வன உயிரின சரணாலயம். அதே மாதிரி காவேரி தெற்கு இருக்குது. தெற்கு சரணாலயம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி இரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கியது. அடுத்து இது எந்த ஆண்டுன்னா இதுவும் 2022ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கடைசியாக எந்த இப்போ ரீசண்டாக நாம் 18வது வன விலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். தந்தை பெரியார் வன உயிரின சரணாலயம் எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னா ஈரோடு மாவட்டம். 2024ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸுக்கும் இதில் இருக்கக்கூடிய டேட்டாஸுக்கும் ஊர்களில் வந்து நிறைய மாறி இருக்கும், இயர்களும் மாறி இருக்குது. நீங்கள் இதில் இருக்கக்கூடிய இயர்களை நீங்கள் எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக நாம் இதை கீ சேலஞ்சும் பண்ணலாம். இதுதான் உண்மை. ஏன்னா அரசு வெளியிடக்கூடிய ஒரு தகவல் டேட்டா, நாம் இதை வந்து நாம் நம்பி படிக்கலாம். இதை எழுதி வச்சு படிச்சிங்கனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.